வீட்டு தோட்டத்தில் காய்கறி வளர்க்கணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் தொடங்குறீங்கனாக்கா முதல்ல நீங்கள் தொடங்க வேண்டிய காய்கறி கீரை வகைகள் தான். அரைக்கீரை, முளைக்கீரை, பசலைக்கீரை, பொன்னாங்கண்ணி கீரை, பாலக்கீரை, வெந்தயக்கீரை, புதினா, கொத்தமல்லி, இந்த மாதிரியான கீரை வகைகளை முதல்ல பயிரிட பழகணும். ஏன்னா ரொம்ப சுலபமாக செய்யக்கூடியது. விதைகள் எல்லா இடங்கள்லையும் கீரை விதைகள் கிடைக்கும். உங்கள் தெரிஞ்சவங்கள்ட்ட, சொந்தக்காரங்கள்ட்ட, இல்லை விதை கடைகளில் கூட தரமான விதைகள் கிடைக்கும். ஒரே மாசத்துல அறுவடை செய்யலாம். பூச்சிக்கொல்லி மருந்துகள் தேவையில்லை. ஏன்னா இதில் பூச்சியோ நோயோ தாக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப குறைச்சல். அதுவும் நீங்கள் வீட்டு தோட்டத்தில் போடுற பட்சத்தில். உரங்கள் தேவையில்லை. தொழு உரத்துலையும் மண்ணுலையும் மட்டுமே வளர்ந்துரும். ஒரு நல்ல சத்துள்ள ஆரோக்கியமான ஒரு காய்கறி. இப்போல்லாம் குழந்தைங்கள்லாம் கீரையெல்லாம் ரொம்ப குறைச்சலாக சாப்பிட்றாங்க. நிறைய குழந்தைங்க கீரையெல்லாம் சாப்பிட்றதே கிடையாது. ஸோ வீட்டு தோட்டத்தில் நீங்கள் வளர்த்து அவங்க முன்னாடி அதை வளர்த்து காமிக்கும் பொழுது அவங்களுக்கு ஒரு உந்துதல் ஏற்படும். கீரை வகைகள் சாப்பிடலாம் அப்படிங்கிற உந்துதல் ஏற்படும். நீங்களும் சுலபமாக அதை பழக்கலாம் அவங்களுக்கு. ஸோ தயவுசெய்து கீரை வகைகளில் உங்களுடைய வீட்டு காய்கறி தோட்டத்தை தொடங்குங்க. கத்திரிக்காய், வெண்டைக்காய், பீன்ஸு, கொடமிளகா அதெல்லாம் பின்னாடி.